போடு வரவேற்கும் மதியோகியே.
அது போல வரவேற்கும் மதியோகியே.
இனிதான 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 சுரையான இசை மேதையே. அறமாலைய சுரன் மானுர அனைவருக்கும் நல்லவரே. அகங்காரத்தின் குணம் கொள்கையை அகற்றிடு வல்லவரே.
அரண்மாலைய சுரஞானியர் அனைவருக்கும் நல்லவரே. அகங்காரனும் குணம் கொள்கையை அடக்கிடும் வல்லவரே.
நீரெங்கெல்லாம் சென்று நேராக தேடி கண்டீர்.
நேரும் இங்கு சென்று நேராக என்னை கண்டீர்.
நிகழ்ந்ததை கணக்கில் எடுத்துரைப்பேரே.
நிகழ்ந்தது எனக்கு எடுத்துரைப்பேரே.
இனிதான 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 சுரையான இசை மேதையே.
ததம் தத்ததம் தத்தை ததம் ததி கிடக ததி கிடக ததி கிடக ததம் தத்ததம் தத்தி ததம் ததி கிடக ததி கிடக ததி கிடக ததம் தத்ததம் தத்தி ததம் ததி கிடக ததி கிடக ததி கிடக ததி கிடக ததி கிடக ததி கிடக திங்கிடக திங்கிடக திங்கிடக.
மகரிஷியே, தாங்கள் எங்கெங்கு சென்றீர்கள், என்னவெல்லாம் கண்டீர்கள்?
மாப்பிள்ள
இச்சிறியவனை காண வரும் நோக்கத்தில் ஏதேனும் விஷயங்கள் இருந்தால் எடுத்து எம்மங்கள் பார்க்கலாம்.
இனிமையான கானம். உண்மையிலேயே ஆறுமுக பெருமான் திருவாய் மலர்ந்து அடியனை பாடி புகழ்ந்து வரவேற்றமைக்கு முதலில் நன்றி. நன்றிதனை தெரிவித்து நாரதன் கூறக்கூடிய கருத்து என்னவென்றால், மும்மூர்த்திகளையும் முறையோடு கண்டு வணங்கி முன்னவன் மூத்தவன் முழுமுதற் பொருள் தாங்கள் அண்ணன் செல்வ கணபதியை சிந்தை நினைத்து கந்தப்பெருமானை வணங்க வேண்டும் என்று கண்ணம் கொண்டு ககனமார்க்கமாக வரப்பொழுது வேள்விமலை சாரலின் அடிவாரத்திலே சிற்றூர் வனத்தில் கண்டேன் ஒரு அழகிய கனி. அந்த கனியை கண்ட மாத்திரத்திலே கந்தா அர்ப்பணம் என்று கூறிவிட்டேன் அடியே.
அக்கனிக்கு ஏதும் சிறப்புகள் இருக்கிறதா?
சிறப்பில்லாத கனியை பார்க்க இதோ இப்பொழுதே கூறுகிறேன்.
எடுத்து சொல்லுங்கள்.
மாங்கனிக்கும் தேன்கதலி வள்கனிக்கும் மேலிருக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேனான் கனிந்தேன்.
மான்கனிக்கும் தேன்கதலே பல்கனிக்கும் மேலிருக்கும் பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே.
ஐயா முருகையா குமரா முருகா முருகா முருகா.
அக்கணிகை இக்கண
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர். அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா.
கல்யாண வசந்த ராகத்திலே அருமையான பாடலை பாடிய அன்பண்ணன் கீதப்பிரியன் அவர்களுக்கும் அன்பு தம்பி ஜெயரமேஸ்வருக்கும் நன்றி. இப்ப இந்த பாட்டுல உள்ள சினிமா பாடல்கள் நிறைய நான் வாசிப்பேன். கண்டுபிடிச்சு நீங்க பண்ணாலும் சரி, ராஜா பாட்டுக்கார் பண்ணாலும் சரி, நான் ஒரு நடையா வாசிக்கிறேன், கண்டுபிடிச்சு பாடுங்க.
நின்னையே ரதி என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா,
நின்னையே ரதி என்று நினைத்தேன் கண்ணம்மா.
நின்னையே ரதி என்று நினைக்கிறேன் அடி கண்ணம்மா, தன்னையே சகி என்று சரணமைதினே.
கொண்ட கலைமகள் வந்து ஆடும் நேரம் இது.
வெள்ளி சலங்கைகள் கொண்ட கலை மகள் வந்து ஆடும் காலம் இது. இவன் நாதம் தரும் சுகசுரங்கள் எந்த தேவி
உந்தன் சமர்ப்பணங்கள் வெள்ளி சலங்கைகள் கொண்ட கலைமகள்
வெள்ளி சலங்கைகள் வந்து ஆடும் காலமேது. காந்தி பட்டுடுப்பி கஸ்தூரி பொட்டு வைத்து
தேவதை போல் நீ நடந்து வர வேண்டும். அந்த திருமகளும் உன்னழகை பெற வேண்டும். திருமகளும் உன்னழகை பெற வேண்டும்.
பூம்புகாரி நாயகியாம் புனிதமுள்ள குணவதியாம் கண்ணை போல் அவள் வாழ நினைக்கணும், அவள் கணவனுக்கு பெருமைகளை சேர்க்கணும். பூம்புகாரி நாயகியா புனிதமுள்ள குணவதியா கண்ணை போல் அவள் வாழ நினைக்கணும், அவள் கணவனுக்கு பெருமதனை கொடுக்கணும். மாமியார் வார்த்தனும் மற்றவர் போற்றணும், மாமியார் வார்த்தனும் மற்றவர் போற்றணும், இந்த மாநிலமே.
உள்புகழை பாடணும், தமிழ் மாநிலமே உள்புகழை
இந்த மாநிலமே உள்புகழை பாடணும். காஞ்சி பட்டுடுத்தி கஸ்தூரி பொட்டு வச்சு தேவதை போல் நீ நடந்து வர
வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். இதான் கனியுடைய
கனி எப்பொழுதுக்கும் இல்லை, அதை பற்றி கவலை இல்லைங்க.
சரிங்கய்யா.
ஆனால் உங்கள் துணை மூலமாக பாட்டுக்கு நாரதர் அப்படின்னு ஒரு பெருமை நிலைநாட்டி விட்டீர்கள்.
இதுக்கு மேலே
இருந்தாலும் அக்கனியை பற்றி இன்னும் சில விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். சக்கியமல்ல மோனிகே
சகமல்ல முன்னியே
கனியில் சாக்கியமல்ல மோனிகே மார்க்கத்தில் கண்ட மறுமார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே உற்ற மார்க்கத்தில் கண்ட கணிதனுக்கே உற்ற சாக்கியமல்ல முடியே.
பார்க்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம் அதை நோக்கும் பொழுதே உள்ளங்களுக்கெல்லாம் சுவை தரும் கனியே கனியே கனியே.
பார்க்கும் பொழுது ஐம்பதுக்கும் சுகதரம்னு சொல்கின்றீர்கள்.
முருகா, பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம், ருசிக்கலாம், அனுபவிக்க வேண்டும்.
கண்ணால், காதால், நாசியால், நாவால், உள்ளத்தால் அப்படி அனுபவிக்கக்கூடிய கனியை இந்நேரம் வார்க்க வார்க்க பிறந்திருக்கக்கூடிய பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி
கனி
பச்சிகள் நேரம் அதை பற்றி
பச்சைகள் கண்டால் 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 பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி பச்சை தேடாதோ சொல்வீர், பச்சை தேடாதோ சொல்வீர், பச்சை தேடாதோ சொல்வீர்.
பச்சைகள் கையினால் முருகா குமரா முருகா முருகா. பச்சிகள் கண்டால் பரதொடுமாகையால் பச்சமுடனே செல்வி.
எட்டாத கொப்பினில் இருந்து அக்கணியை, எட்டாத கொப்பினில் இருந்து அக்கணியை எப்படி கொய்திடலாம், எப்படி கொய்திடலாம்?
எட்டும் பிடிக்கிற கொம்புண்டு அதை பற்றி,
படிக்கிறே கொம்புண்டு அதை பற்றி
எட்டும் பிடிக்கிற கொம்புண்டு அதை பற்றி,
ஏறி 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 பறித்திடலாம் பறித்திடலாம் பறித்திடலாம்.
மிக்க நன்மையுள்ள அக்கணைக்கு மேவும் குறிகள் உண்டு.
மிக்க மேன்மையுள்ள அக்கணிக்கு விதமேவும் கூறிகளுண்டு.
மிக்க நன்மையுள்ள நாரதரே, மிக்க நன்மையுள்ள அக்கணைக்கு மேவும் குறிகள் உண்டு, குறிகள் உண்டு, குறிகள் உண்டு.
குளித்த முகம் உண்டு கொங்கை இரண்டு கோதில கண்கள் உண்டு.
புனித முகம் ஒன்று கொங்கையில் உள்ள கோதில கண்கள் உண்டு.
குளித்த முகம் உண்டு கொங்கை இரண்டு கோதில கண்கள் உண்டு.
முகம் ஒன்று கொங்கையில் இரண்டு கோதில கண்கள் உண்டு.
குளித்த முகம் உண்டு கொங்கை இரண்டு கோதில்லா கண்கள் உண்டு கண்கள் உண்டு கண்கள் உண்டு.
குழைந்த முகமுண்டு, கொங்குகள் இரண்டுண்டு, பழுதில்லாத கண்கள் உண்டு, நிமிர்ந்த நடையுண்டு, நேர்கொண்டு பார்வையுண்டு, தமிழ் ஞான செருக்கு உண்டு.
கண்டு வந்தது ஒரு பெண்டு பெண்மணி.
யாரவள்?
அவள்தான் வள்ளி, சுந்தரவள்ளி.
சுந்தரவள்ளி.
சுதந்திரமாக இருக்கிறாள்.
அன்னவள் என்ன செய்ய வேண்டும்?
அவளை மனமுடிக்கக்கூடிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது.
அவ்வளவுதானே, அவ்வளவுதானே.
ஆமையா, அவள் அவுதான் வாருங்கள்.
இதோ வருகிறேன்.
ஆனால் இப்படி அல்ல, உருவத்தை மாற்றி சென்று வேண்டும். காரணம் என்ன என்றால் சாதி அபிமானம் சன்னியாசி கொண்டிருப்பார்கள். எனவே அவள் வசிப்பது வேடுவ குலம். அந்த குலத்திற்காக தாங்கள் ஒரு வேடனாக உருவெடுத்து ஒரு மானை தேடி செல்வது போல் சென்று காதல் வழக்குகள் புரிந்து திருமண கோலத்தை காட்ட வேண்டும்.
அப்படி திருமண கோலத்தோடு காட்சி கொடுத்தால் தாங்கள் அவருக்கு என்ன தருவீர்கள்?
உங்களோட திருமண கோலத்தை காண்பதற்கு அடியேன் மட்டுமல்ல, இதை வேடம்பட்டி மக்கள் சார்பாக ஒரு 3 மாலையோடு வருவார். ஒன்று மாலை மாற்றுவதற்கு 2 பூமாலையும், ஒன்று உங்களுடைய பெருமையெல்லாம் நாவால் பாமாலை ஒன்றாக பாடி ஆண்டு 3 மாலையோடு வருவான் இந்த முனிவன்.
இப்படி மும்மாலை கொண்டு வரக்கூடிய முனி பொங்குவருக்கு இவ்வுலக மக்கள் மத்தியிலே என்றும் அழியாத புகழ் மாலை கிடைக்கட்டும்.
ஏற்றுக்கொள்கிறேன்.
வருகை.
வாருங்கள், சென்று வாருங்கள். கந்தனின் காதல் திருமணத்தை நடத்தி வைக்கும் பொறுப்பு இறைவன் எமக்களித்திருக்கிறான். ஏன்னா கோயில் குளத்துல போய் மக்கள் தான் நம்ம திருமணம் பண்ணி, ஆண்டவா அம்மா காளியம்மா எப்படியாவது பிள்ளைகளுக்கு கைகால் சோத்தை கொடுத்து 16 பெற்று பெருவாள் வாழணும் அப்படின்னு நம்மளாம் கோயில போய் சாமியை விட்டு கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஆனா கடவுளுக்கே கல்யாணம் பண்ணக்கூடிய பாக்கியம் அடியன் ஒருவனுக்குத்தான் உண்டு. அதனால்தான் இந்த முருகப்பெருமானுடைய திருமணத்தை முன்னின்று நடத்தக்கூடிய பாக்கியத்தை அடியன் பெற்றிருக்கிறேன். ஏனென்றால் எண்ணங்கள் தான் சரியாக நம்மளை தீர்மானிக்கிறது. இடப்பொருள் ஏவல் என்பார்களே, அந்த எண்ணத்தை அந்த முறையாக பயன்படுத்துவோம் என்ற காரணத்தினாலே ஐயா உண்மைதான்.
இறைவன் இருக்கு.
ஏன்னா இறைவனுடைய பார்வையிலே அவன் விளையாட்டு பொம்மையாகிவிட்டோம். அதனால உண்மைனா அந்த வனத்தில் ஒரு ஆண்டி அவன் 4-6 மாதமாய் குய்யவள வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, அதை கூத்தாடி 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 தாண்டி. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்தொரு பொம்மையை செய்தன தாம் விளையாடு. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்தொரு பொம்மை செய்தன தாம் விளையாடு. உன் வாய்மொழி முல்லை என் தாய்மொழி இல்லை, உன் வாய்மொழி முல்லை என் தாய்மொழி இல்லை. இறைவன் இரண்டு பொம்மைகள் செய்தான் தான் விளையாடு, அவை இரண்டும் சேர்ந்து ஒரு பொம்மை செய்த தான் விளையாடு. வெயில் என்ன மின்னல் என்ன வெண்மை என்ன மஞ்சள் என்ன, காணாத கண்கள் ரெண்டில் எல்லாம் ஒன்றடா. வெயில் என்ன மின்னல் என்ன வெண்மை என்ன மஞ்சள் என்ன, காணாத கண்கள் ரெண்டில் எல்லாம் ஒன்றடா. தென்றல் காற்றும் ஊமை பாட்டு, தேவன் பாட்டும் ஊமை பாட்டு, அவன் தானே நம்மை செய்தான் துன்பங்கள் ஏனடா. உன் வாய்மொழி முல்லை என் தாய்மொழி இல்லை, உன் வாய்மொழி முல்லை என் தாய்மொழி இல்லை. உங்களுக்காக நானே சொல்வேன், உங்களுக்காக நானே கேட்பேன், தெய்வங்கள் கல்லாய் போனால் பூசாரி இல்லையா. உங்களுக்காக நானே சொல்வேன், உங்களுக்காக நானே கேட்பேன், தெய்வங்கள் கல்லாய் போனால் பூசாரி இல்லையா. தந்தை பேச்சு தாய்க்கு புரியும், தாய்ப்பால் இஞ்சில் வீரம் தெரியும், அவன் தானே நம்மை செய்தான் துன்பங்கள் ஏனடா. உன் வாய்மொழி முல்லை என் தாய்மொழி இல்லை. ஏற்கனவே அவன் எரித்து விட்டான், எரித்ததை மறுபடி எரித்து விட்டான். தர்மம் காக்கு தேவனு தூங்கி போய்விட்டான். வாழ்க்கை எதுவென்று புரியவில்லை, வாய் விட்டு அளவும் வசதி இல்லை. வெந்த புள்ளில் அல்லவோ வேலும் வாய்ந்தது, விதியால் வந்ததா இல்லை சதியால் வந்ததே தொல்லை. விதியால் வந்ததா இல்லை சதியால் வந்ததே தொல்லை. வானத்தை பார்த்தேன், பூமியை பார்த்தேன், மனுஷனை இன்னும் பார்க்கலையே. அடபரனால் இன்றி உள்ள அந்த நிம்மதி.
எங்கில்லை. உள்ள போன அத்தனை பேரும் புத்தங்காலி இல்லைங்க. வெளியில் உள்ள அத்தனை பேரும் புத்தங்காந்தி இல்லைங்க. வானத்தை பார்த்தே பூமியை பார்த்தே மனுஷனை இன்னும் பார்க்கலைங்க. கடவுளும் நீயும் பொறுத்தாய் பிள்ளை இருவரும் தனி மறந்தானே. அவனுக்கு உனக்கும் அன்னை இல்லை, அதனால் ஓரிடந்தானே. நதி என்றால் கரையுண்டு, வாழ்வென்றால் குறையுண்டு. இறை உலகம்தான் ஐப்பசி மாதம் சிலராயில் முழுதும் ஐப்பசி மாதம். கடவுள் நீயும் ஒரு தாய் பிள்ளை இருவரும் தனி மரம்தானே. அவனுக்கு உனக்கும் அன்னை இல்லை, அதனால் ஓரிடந்தானே. ஆனந்தம் விளையாடும் வீடு, நான்கு விரல்கள் ஒன்றான கூடு. இது ஆனந்தம் விளையாடும் வீடு. ஒரு நூல் கொண்டு உருவான மாலை, இது ஆள்தோறும் பூ பூக்கும் சோலை.